எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் எறிபத்த நாயனார். எறிபத்த நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவர் கொங்கு நாட்டில் உள்ள கருவூரில் அவதரித்தார். அவ்வூரில் உள்ள ஆனிலை என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளிய பெருமானை வழிபட்டு சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செய்து வந்தார். இவர் சிவனடியார்களுக்கு இடையூறு வந்த காலத்தில் அங்கு விரைந்து சென்று அடியார்களுக்கு தீங்கு புரிந்தோரை பரசு என்னும் மழுப்படையால் எறிந்து தண்டிப்பார். அதன் பொருட்டு அவர் கையிலேயே எப்போதும் மழுப்படை இருக்கும். அந்நகரில் உள்ள திருக்கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு பணி செய்து வந்த சிவகாமியாண்டார் என்னும் முதிய அடியவர் ஒருவரும் இருந்தார். அவர் ஒரு நாள் வைகறையில் துயில் எழுந்து நீராடி தூய்மை உடையவராய் வாயை துணியால் கட்டிக்கொண்டு திருநந்தவனம் சென்றார். அங்கு மலர்களை கொய்து தனது பூக்கூடையில் நிறைத்து கொண்டு அந்த பூக்கூடையை தண்டின் மேல் வைத்து உயரத் தாங்கிக் கொண்டு திருக்கோயிலை நோக்கி விரைந்து வந்தார். அன்றைய தினம் மகா நவமியின் முதல் நாள். அந்நகரில் அரசராக வீற்றிருக்கும் புகழ்ச்சோழரது பட்டத்து யானை ஆற்றில் நீராடி அலங்கரிக்கப் பெற்று மதச் செருக்குடன் பாகர்களுக்கு அடங்காமல் விரைந்து வந்து சிவகாமியாண்டாரை பின் தொடர்ந்து ஓடி வந்து அவர்தம் கையில் உள்ள பூக்குடையை பறித்து சிதறிவிடுகிறது. யானை மேல் உள்ள பாகர்கள் யானையை விரைந்து செலுத்திச் சென்றனர். சிவகாமி ஆண்டவராகிய அடியவர் இறைவனுக்கு சாற்றுவதற்காக கொண்டு சென்ற மலர்களை சிதறிய யானையின் செயல் கண்டு வெகுண்டெழுந்து அதனை தண்டு கொண்டு அடிப்பதற்கு விரைந்து ஓடினார். ஆனால் தனது முதுமை காரணமாக இடறி விழுந்து நிலத்திலே மோதி அழுது இறைவனின் சடாமுடியில் ஏறும் மலர்களை யானை சிந்துவதோ எனப் புலம்பி நின்றார். அப்போது அடியாரது ஓலத்தை கேட்டு அங்கு விரைந்து வந்த எறிபத்த நாயனார் யானையின் செய்கை அறிந்து கோபமுற்று சிவகாமி ஆண்டாரைக் கண்டு வணங்கி, உமக்கு இந்த நிலைமையை செய்த யானை எங்கே போய்விட்டது என்று கேட்கிறார். இறைவனுக்கு சாற்றுவதற்காக கொண்டு வந்த மலர்களை சிதறிவிட்டு அந்த யானை இந்த தெருவழியேதான் போகிறது என்று கூறுகிறார். இந்த யானை பிழைப்பது எப்படி என யானையை பின்தொடர்ந்து சென்று யானையின் துதிக்கையை தன் மழுவினால் துணித்தார் எறிபத்த நாயனார். அந்த யானையின் முன்புறமும் இரு மருங்கிலும் சென்ற பணியாளர்கள் மூவரையும் யானை மேல் அமர்ந்திருந்த பாகர்கள் இருவரையும் தன் மழுவினால் வெட்டி வீழ்த்தினார். தமது பட்டத்து யானையும் பணியாளர்கள் ஐவரும் வீழ்ந்த செய்தியைக் கேட்ட புகழ்ச்சோழர் வெகுண்டெழுந்து, இது பகைவர்கள் செயலாகும் என எண்ணி நால்வகை சேனைகளுடன் அந்த இடத்தை அடைந்தார். யானையும் பாகர்களும் வெட்டப்பட்டிருந்த அந்த இடத்தில் பகைவர்கள் எவரையும் காணாத நிலையில் அங்கு தனித்து நின்ற எறிபத்தராகிய சிவனடியாரைக் கண்டார். தம் யானையையும் பணியாளர்களையும் கொன்றவர் அங்கு நிற்கும் அடியவரே என அருகில் உள்ளார்கள் கூற கேட்டறிந்த வேந்தர், சிவபெருமானுக்கு அன்பராம் பண்புடைய இந்த சிவனடியார் பிழை கண்டால் அல்லாது இவ்வாறு கொலைத்தண்டம் செய்ய மாட்டார். எனவே என்னுடைய யானையும் பணியாளர்களுமே பிழையை செய்திருக்க வேண்டும் என தமக்குள்ளே எண்ணியவராய் தம்முடன் வந்த சேனைகளை பின்னே நிறுத்திவிட்டு குதிரையினின்று கீழே இறங்கி மலைபோல் கிடந்த அந்த யானையால் இந்த சிவனடியாருக்கு எத்தகைய தீங்கும் நேராது விட்ட தவப்பேருடையேன். இந்த சிவனடியார் இவ்வளவு கோபத்தை அடைவதற்கு நேர்ந்த குற்றம் யாதோ என அஞ்சி எறிபத்தரை வணங்கி நின்றார். உடனே எறிபத்த நாயனார் மன்னனிடம் யானையின் சிவபாதகச் செயலையும் பணியாளர்கள் விலகாதிருந்ததனையும் எடுத்துரைத்தார். அதனை உணர்ந்த புகழ்ச்சோழர் சிவனடியாருக்குச் செய்த இப்பெருங்குற்றத்திற்கு இந்த தண்டனை போதாது, இக்குற்றத்திற்கு காரணமாகிய என்னையும் கொல்லுதல் வேண்டும். ஆனால் மங்களம் பொருந்திய மழுப்படையால் கொல்வது மரபன்று. வாட்படையாகிய இதுவே என்னை கொல்லுதற்கு ஏற்ற கருவியாகும் என்று தனது உடைவாளை ஏற்றுக்கொள்ளும்படி எறிபத்தரிடம் நீட்டுகிறார். அதனைக் கண்ட எறிபத்த நாயனார், எல்லையற்ற புகழுக்குரிய வேந்தர் பெருமான் சிவனடியார்கள் பால் வைத்த அன்பிற்கு அளவில்லாமையை உணர்ந்தேன் என்று எண்ணி மன்னர் தந்த வாட்படையை வாங்க மாட்டாதவராய் சற்றே திகைத்து நின்று பின்னர் தாம் வாங்காது விட்டால் மன்னர் அதனைக் கொண்டு தம்முடைய உயிரை துறந்து விடுவார் என்று அஞ்சி தீங்கு நேராதபடி அதனை வாங்கிக் கொண்டார். உடைவாளை கொடுத்த புகழ்ச்சோழர் அடியாரை வணங்கி, இவ்வடியார் வாளினால் என் குற்றத்தை தீர்க்கும் பேறு பெற்றேன் என உவந்து நின்றார். உடனே எறிபத்த நாயனார் தமது பட்டத்து யானையும் பணியாளர்களும் தனது மழுப்படையால் மடிந்தொழிய உடைவாளும் தந்து தமது குற்றத்தை போக்க என்னை கொல்லும் என்று வேண்டி நிற்கும் பேரன்புடைய இந்த மன்னனுக்கு யான் தீங்கு இழைத்தேனே என மனம் வருந்தி, இந்த வாளினால் எனது உயிரை முடிப்பதே இனி செய்யத்தக்கது என்று எண்ணி அந்த வாட்படையை தனது கழுத்தில் பூட்டி தன்னையே மாய்த்து கொள்ள முற்பட்டார்.
இதைக் கண்ட புகழ்ச்சோழர் எதிரே விரைந்து சென்று வாளையும் எறிபத்த நாயனாரின் கரங்களையும் பிடித்து கொண்டார். அப்பொழுது சிவபெருமான் திருவருளால், யாவராலும் தொழத்தகும் பேரன்புடையவர்களே, உங்கள் திருத்தொண்டின் பெருமையினை இந்த உலகத்தாருக்கு புலப்படுத்தும் பொருட்டு இன்று வெகுளிமிக்க யானை ஒன்று பூக்கூடையில் உள்ள மலர்களை சிதறும்படியாக இறைவன் அருளால் நிகழப்பெற்றது என்ற ஒரு அருள் வாக்கு எழுந்தது. அந்த அசரீரி ஓசையை கேட்டதும் பணியாளர்களும் யானையும் உயிர் பெற்று எழ எறிபத்த நாயனார் வாட்படையை கீழே நெகிழவிட்டு புகழ்ச்சோழரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். வேந்தரும் வாள்படையை கீழே எறிந்துவிட்டு எறிபத்த நாயனாரின் திருவடிகளை போற்றி நிலமிசை வீழ்ந்து இறைஞ்சினார். இறைவனுடைய திருவருட்கருணையால் சிவகாமி ஆண்டாரது பூக்குடையில் முன்பு போல் தூய நறுமலர்கள் வந்து நிரம்பின. பாகர்கள் யானையை நடத்தி கொண்டு மன்னரை அணுகினர். எறிபத்த நாயனார் புகழ்ச்சோழரை வணங்கி, அடியேன் உளங்களிப்ப இப்பட்டத்து யானை மேல் தாங்கள் எழுந்தருள வேண்டும் என வேண்டிக் கொள்ள, புகழ்ச்சோழர் எறிபத்தரை வணங்கி யானை மேல் அமர்ந்து சேனைகள் சூழ அரண்மனையை வந்தடைந்தார். சிவகாமி ஆண்டார் திருப்பூங்கூடையைக் கொண்டு இறைவனுக்கு திருமாலை தொடுத்தணித்தல் வேண்டி திருக்கோயிலை அடைந்தார். எறிபத்த நாயனார் இவ்வாறு அடியார்களுக்கு இடர் நேரிடும் பொழுதெல்லாம் முற்பட்டு சென்று தமது அன்பின் மிக்க ஆண்மை திறத்தால் இடையூறுகள் அகற்ற சிவபெருமானின் திருவருட்கருணையால் திருக்கைலையை அடைந்து சிவகணத்தாருக்கு தலைவராக அமர்ந்தார். இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.